ஹாய்! நான் உங்கள் பிரபா. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோன்னு பார்க்கலாமா? நான் வந்து டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணுறதில்ல. அதற்கு மாறாக வந்து சரி ஒரு நைட் routine போடலாமே அப்படின்னு ஒரு தோணுச்சு. அதுக்காக நான் வந்து ஃபாக்ஸ்டெயிலோட க்ளோயிங் நைட் மாஸ்க் வந்து வாங்கியிருந்தேன். அதை வந்து நான் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட ஃபேஸை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு, அதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட ஹேரை வந்து நம்ம எப்போவுமே வந்து கொண்டை போட்டு தூங்குறவங்களா இருந்தால் அந்த மாதிரி தூங்காதீங்க. அவங்க வந்து ஸ்கேல்புக்கு வந்து ஒரு குட் பிளட் ரூட்டிங் வந்து இல்லாமல் போயிடும். அதுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹேர் லாஸ் ஆக ஆரம்பிச்சிடும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களோட ஹேரை வந்து நல்ல ஒரு கோம்பால் வந்து ரெண்டு மூணு தடவை வந்து நல்லா வலிச்சுட்டு, இந்த மாதிரி ஃப்ரீயாக ஹேரை வந்து பின்னிட்டு ஒரு பேண்ட் போட்டுட்டு அப்புறமா தூங்குங்க. ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாமா? நான் இப்போ தான் இதை யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ண போகிறேன். எனக்கு இது எப்படி ரிசல்ட் கொடுக்க போகுதுன்னு தெரியல. வாங்க யூஸ் பண்ணி பார்க்கலாம். பேக்கேஜ்லாம் ஓகே தான், நல்லாயிருக்கு. இது கலரும் நல்லாயிருக்கு. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நானும் ஷேக் பண்ணி பண்ணி அதை ப்ரெஸ் பண்ணி பார்க்குறேன், வரவே இல்லை. ஒருவேளை நான் தான் ஏதோ தப்பாக ஓப்பன் பண்ணிட்டேனோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டேன் ஒரு நிமிஷம். பார்த்தா நான் ஓப்பன் பண்ணது கரெக்டு தான். அப்புறம் வந்து உள்ளே வந்து சரி இல்லை போல் அப்படின்ட்டு பயந்துட்டு உள்ளேயே ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், வரவே இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மறுபடியும் ஷேக் பண்ணிவிட்டு மறுபடியும் ப்ரெஸ் பண்ணால் மிஷன் சக்ஸஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு மினிமல் ஒரு அமௌண்ட்டை எடுத்துட்டு, ஸ்மெல் வைஸ் ஓகே தான், இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட் டே நம்ம யூஸ் பண்ண போகிறோம், எப்படி இருக்குன்னு தெரியல. அதனால் சின்ன ஒரு எக்ஸாம்பிளுக்காக கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அது வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த கேப்பை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ நம்மளோட பாட்டுக்கு போகலாமா? இப்போ வந்து ஹேரில் முகத்தில் இருக்கிற ஹேரெல்லாம் நல்லா வந்து நீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டி அமௌண்ட்டாக எடுத்து மேலே ஃபோர்ஹெட்டில், சின்னில், அப்புறம் வந்து கன்னத்தில், அப்புறம் கண்ணுக்கு கீழே வைக்கக்கூடாது, அவாய்ட் பண்ணிக்கோங்க அதில் போட்டிருந்துச்சு. அதுக்காக நம்ம அங்கே வைக்க வேண்டாம். பட் நான் வந்து வச்சுட்டேன், உங்களுக்காக சொல்கிறேன், நீங்கள் வைக்காதீங்க. தெரியலை, ஆனால் இதோட டெக்ஸ்டர் வந்து ரொம்ப க்ரீஸியாக இல்லை, லைட் க்ரீஸியாக இருக்குது. ஒருவேளை ட்ரை ஆன உடனே வந்து அது அப்படி க்ரீஸியாக இருக்காதோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் எப்படின்னு தெரியலை. இன்றைக்கி யூஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறேன். ஓகேவா? நல்லா வந்து ஜென்டிலாக ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு டூ மினிட்ஸ் நல்லா மேலே கீழே அந்த இது வந்து போட்டிருக்கிறதே தெரியாமல் நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுட்டு அடுத்து ஸ்மெல் வந்து எனக்கு வந்து ஓகே, ஸ்மெல் வைஸ் ஓகே தான். அந்த டெக்ஸ்டர் தான் எனக்கு வந்து நான் க்ரீஸியாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் நான் எதை நினச்சி பயந்தேனோ அதே மாதிரி தான் லைட் க்ரீஸியாக இருக்குது. ஓகே, எனிவே நம்ம வந்து அதுக்காக நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்க முடியாது இல்லையா? யூஸ் பண்ணியாச்சு. நல்லா வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. நம்மளோட முகத்தில் வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மசாஜ் பண்ணால் நம்மளோட பிளட் வெசல்ஸ்லாம் அதை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணும், பிளட் சர்க்குலேஷன். இப்போ வந்து அதை முடிச்சாச்சு. அடுத்து வந்து லிப் கேருக்கு போகலாம். என்னோடய லிப்ஸ் வந்து நல்லா வந்து ட்ரையாக, எப்போவுமே ட்ரையாக தான் இருக்கும். எனக்கு வந்து அந்த ஒரு டெத் ஸ்கின் வந்து பீல் ஆகிட்டே இருக்கும். அதுக்காக என்னோடய ஃப்ரெண்டு வந்து சஜஷன் பண்ணாங்க, இந்த ப்ராடக்ட்டு நல்லா இருக்குது, வாங்கி ட்ரை பண்ணி பாரு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். கொஞ்சம் இதுவும் நல்ல கலர், ஒரு இளஞ்சிவப்பு கலரில் தான் இருக்குது. அதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஸ்மெல்லும் இது ஓகே தான். ஏதோ பீட்ரூட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் கலந்த மாதிரி ஒரு ஒரு ஃப்ளேவர். அதையும் அப்ளை பண்ணியாச்சு. நல்லா அதையும் பிளெண்ட் பண்ணி விட்டுட்டு நல்லா நம்மளோட குரங்கு வித்தையெல்லாம் மொத்தமாக காமிச்சிட்டு இப்போ பக்கத்தில் வந்து பார்த்தா எனக்கே காமெடியாக தான் இருந்துச்சு. பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியலை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் நம்ம நைட் routine முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.